ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மாசி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மாசி மாதம் ஒன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கும்ப ராசியிலே சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் ஐந்து கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. மாசி மாதம் ஒன்பதாம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கும்ப ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள். ராசிக்குள் போகலாம். மேச ராசி. ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசியை இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சனி பகவான் பார்வையிடுவதும், ராசிநாதன் இம்மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அவர் லாபஸ்தானத்திலே பயணம் செய்வதாலும் இம்மாதத்தினுடைய முற்பகுதியிலே உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் குறைந்திருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் தட்டுப்படும். ஆனால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே உங்கள் செயல்பாடுகளில் வேகம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு செயலையும் வெற்றி முனைப்போடு செய்து முடிப்பீர்கள். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி இம்மாதம் லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் இம்மாதத்தினுடைய முற்பகுதியிலே உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் தாராளமாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களே ஒற்றுமை நிலவக்கூடிய மாதம் இந்த மாதம். சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீர்கள். ஆனால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதே மிகவும் சிறப்பு. தைரிய வீரியஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும், தைரிய வீரியஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் இளைய சகோதர சகோதரனுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு சிறு குறு பயணங்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு சுப செய்திகளெல்லாம் வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக வீடு மாறுவதற்காக எண்ணோட்டத்துடன் இருந்து கொண்டிருந்த நபர்களுக்கு வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். ராசிநாதனுடைய பார்வை இம்மாதத்துடைய முற்பகுதியிலே சுகஸ்தானத்திலே விழுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். சிலர் தாய் வழி உறவுகளால் மேன்மை அடைவீர்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவீர்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சிலர் பூமி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். புத்திரஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும், புத்திரஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்வையிடுவதும், சூரிய பகவான், புதன் பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இந்த கிரகங்கள்லாம் பார்வையிடுவதாலும் குழந்தைகளால் நற்பெயரும் புகழும் ஏற்படும். குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். உத்தரஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டு பார்வையிடுவதால் குழந்தைகளால் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையின் மூலமாக கூடுதலான வருவாயை காண முடியும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். நீண்ட நாட்களாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கான ஒரு சூழல் உண்டு. தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இம்மாதம் பரிபூரணமாக உங்களுக்கு நிறைந்திருக்கும். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி இம்மாதம் லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைக்கும். சிலர் பழைய கடனை அடைத்து புதிய கடன் வாங்குவீர்கள். களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகும். கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வார்கள். பங்காளியுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டுத் தொழிலிலே அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு. ஆனால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே பெண்களுடன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது, மிகவும் நல்லது. அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இல்லையில் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தந்தையுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வரும். தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வருவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். சட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியரெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஸ்தானத்திலே இம்மாதம் ஒன்பதாம் தேதி வரை ராசிநாதன் பயணம் செய்து கொண்டிருப்பதும், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை லாபஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு, இரட்டிப்பான வருவாய் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலை கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். மாதம் தொடக்கத்திலிருந்தே லாபஸ்தானத்திலே சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த ஐந்து கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருப்பதும் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ராசிநாதனுடைய பயணமும் லாபஸ்தானத்தில் விடுவதாலும் அதெல்லாம் துலங்கும் நேரம். எடுத்த முயற்சிகள் அனைத்து வெற்றியை தரும். செய்யும் தொழிலில் இரட்டிப்பான வருவாய் உண்டு. இவர்களெல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சகோதரர்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ஸ்தானாதிபதி தைரிய வீரியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதும் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் பயணம் செய்வதாலும் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சனி பகவானும் பயணம் செய்ய இருப்பதாலும் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வருகின்றது. அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.